அனைவருக்கும் வணக்கம். பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பரிகாரம் மட்டும் செய்து பாருங்கள். உங்களுக்கு தினம் தினம் பணம் வந்து கொண்டே இருக்கும். தை தேய்பிறை சஷ்டி என்று இரவுக்குள்ளே நீங்கள் இதை செய்யணும். உங்களால் பூஜை செய்ய முடியல அப்படின்னா கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்துக்கோங்க. ஏன்னா சண்டே இருக்குன்னா நிறைய பேர் வந்து பூஜை செய்வதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ஒரு சில பேர் வந்து பூஜை செய்வீங்க, ஒரு சில பேர் வந்து காலையிலே நீங்கள் பூஜை செய்திருப்பீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூஜை செய்ய முடியல, மாலை நேரம் அப்படி இருப்பவர்களும் இந்த பரிகாரம் செய்யுங்க. பூஜை செய்ய முடியும் அப்படி இருந்து இருப்பவர்களும் இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு தினமும் பணம் வந்துட்டே இருக்கும். தினமும் பணம் வருவதற்காக தான் இந்த பரிகாரம். என்ன பண்ண வேண்டும் அப்படின்னா, துவரம்பருப்பு டப்பா எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வீட்டிலே பார்த்தீங்கன்னா டப்பாவில் துவரம்பருப்பு போட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வச்சுக்கோங்க. ஒரு பத்து ரூபா நோட்டு அல்லது இருபது ரூபா நோட்டு ரெண்டுல ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இந்த நோட்டை நீங்கள் திரும்பவும் பயன்படுத்த முடியாது, அதை நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து இல்லை எனக்கு வந்து இந்த நோட்டு வைத்து பயன்படுத்த வேண்டாம் அப்படி இருப்பவர்களும் ஒரு பேப்பரை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் நோட்டு பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. நம்ம வந்து பணத்தை வைத்து பணத்தை ஈர்ப்ப ஈர்க்கணும். அதனால பணம் நோட்டு எடுப்பது ரொம்ப நல்லது. பத்து ரூபா மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அஞ்சு ரூபா தாள் நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதை கூட பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப நல்லது. அதில் வந்து நீங்கள் வந்து என்ன எழுத வேண்டும் அப்படின்னா, சிவப்பு நிற மார்க்கரால் அல்லது சிவப்பு நிற லெட்டால் எழுதலாம், அல்லது பச்சை நிற மார்க்கரால் எழுதலாம். பத்து ரூபா நோட்டில் seven four one six nine six two அப்படிங்கிறத நீங்கள் எழுதிட்டு பச்சை நிற மார்க்கரால் எழுதிட்டு அல்லது சிவப்பு நிற மார்க்கரால் எழுதிட்டு அதை மடித்து துவரம்பருப்பு டப்பாக்குள்ளே வச்சிடணும். இந்த நோட்டை நீங்கள் எடுத்து செலவே பண்ணக்கூடாது. அது அப்படியே துவரம்பருப்பு டப்பாக்குள்ளேயே இருக்கட்டும். அதை எடுத்து நீங்கள் வந்து செலவு பண்ண வேண்டாம். ரொம்ப நாட்கள் அது அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு தினமும் பார்த்தீங்கன்னா மணி ரொட்டேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ துவரம்பருப்பு காலியாக போயிடுச்சு அப்படின்னா திரும்ப அதற்குள்ளே வந்து துவரம்பருப்பு போட்டு நிறச்சி வச்சுக்கோங்க. அந்த ரூபா துவரம்பருப்பு டப்பாக்குள்ளே இருக்கட்டும். இப்போ நீங்கள் வந்து அடிக்கடி வந்து நீங்கள் வாஷ் பண்ணீங்க பார்த்தீங்களா, அந்த நேரம் அந்த ரூபாவை நீங்கள் எடுத்து வச்சுட்டு வாஷ் பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து துவரம்பருப்பை போட்டு அந்த ரூபா நோட்டை உள்ளே வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு வந்து பணம் வந்து தினமும் வர ஆரம்பிக்கும். உங்களுடைய கையில் எப்போதுமே மணி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். என்கிட்ட கையில் காசு இல்லையே, பைசா இல்லைங்கிற அந்த எண்ணமே உங்களுக்குள்ளே வராது. என்கிட்ட நல்லா பணம் இருக்குது, நிறைவாக இருக்குது அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்குள்ளே இருக்கும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்ம கையில் பணம் இருக்கணும் அப்படின்னா ஒரு சில செயல்கள் செய்தாலே போதும், நம்ம கையில் பணம் வந்து அதிகமாகவே இருக்கும். பணமே இல்லை அப்படிங்கிற எண்ணமும் உங்களுக்குள்ளே வரவே வராது. இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். இந்த எண்கள்லாம் பார்த்தீங்கன்னா மணி அட்ராக்ஷனை கொடுக்கக்கூடியது. இந்த எண்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ரொட்டேஷன், மணி ரொட்டேஷன் கொடுத்துட்டே இருக்கும். அடிக்கடி இந்த நம்பர்லாம் நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தாலே போதும். இப்போது நம்மலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லக்கி நம்பர்னு நிறைய சொல்கிறாங்க பார்த்தீங்களா, triple nine, triple six, triple three, seven eight six இந்த மாதிரிலாம் மணி அட்ராக்ஷன் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம அடிக்கடி சொன்னாலே போதும். அப்படி இல்லைன்னா நம்ம இதை அடிக்கடி பார்த்தாலே போதும். சரி, நம்ம சொல்கிறதோ பார்க்குறதோ எங்கே போய் பார்க்குறது அப்படின்னு உங்களுடைய ஃபோன் நீங்கள் எல்லாருமே பயன்படுத்துவீங்க பார்த்தீங்களா? அதில் பாஸ்வேர்டாக பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது ஒரு லக்கி நம்பரை நீங்கள் சேர்த்துக்கோங்க. ட்ரிபிள் நைன் சேர்த்துக்கொள்ளலாம், ட்ரிபிள் சிக்ஸ் சேர்க்கலாம், triple three, triple one, seven eight six இந்த நம்பர்லலாம் ஏதாவது ஒரு நம்பரை வந்து நீங்கள் பாஸ்வேர்டுக்கு பயன்படுத்தலாம். ஏன்னா நீங்கள் பாஸ்வேர்டுக்கு நீங்கள் ஃபோன் வந்து நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம நோண்டிக்கிட்டு தான் இருப்போம். ஸோ திருப்ப திருப்ப அந்த நம்பரை நம்ம டைப் பண்ணிட்டு தான் இருப்போம். நமக்கு அது லக்கியாக மாறும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக நான் சொல்கிறேன், உங்களுக்கு மணி ரொட்டேஷன் நல்லாயிருக்கும். நம்ம வந்து அதிகமாக பயன்படுத்துகிறது ஃபோன் மட்டும்தான். அதற்காக தான் ஃபோனில் பாஸ்வேர்டு அதில் ஏதாவது ஒன்றை போடுங்க நான் சொல்கிறேன். இல்லை நம்ம பார்த்தீங்கன்னா ஃபோன் பாஸ்வேர்டுக்கு சிக்ஸ் டிஜிட் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா பேட்டர்ன் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? நமக்கு வந்து இப்போ எல்லா ஃபோனுக்கும் நம்ம பாஸ்வேர்டு போட்டு தான் வைக்கிறோம். ஒவ்வொரு ஆப்பு கூட போட்டு வைக்கிறோம். ஸோ நம்ம அதுக்கு பயன்படுத்துகிறோமோ இல்லையோ, ஃபோன் வந்து நம்ம ஆன் பண்ணும்போது லாக் ஸ்க்ரீன் எடுக்கும்போது நீங்கள் வந்து அந்த பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் பண்ணுற நம்பரை வந்து பாஸ்வேர்டாக போடுங்க. நிறைய பேர் வந்து அவங்கவுங்க பர்த்டே டேட்டு, மேரேஜ் டேட்டு இந்த மாதிரி தான் போடுவாங்க. அந்த மாதிரி போடாமல் லக்கியான நம்பரை போடுங்க. உங்களுக்கு வந்து அந்த நம்பரை திரும்ப திரும்ப நீங்கள் டைப் பண்ண டைப் பண்ணே உங்களுக்கு மணி அட்ராக்ஷன் கிடைக்கும். இதற்கு அதற்கு என்ன தொடர்பு அப்படிங்கிறத நீங்கள் போட்டு குழப்பிக்க குழப்பிக்கிடாதீங்க. இது ஒரு அட்ராக்ஷன் தான். நீங்கள் இதை பண்ணி பாருங்கள், அப்புறம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். கையில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். பணம் இருக்கணும் அப்படின்னா அந்த நம்பர் நம்ம அதிகமாக பார்க்கணும், அல்லது நம்ம அடிக்கடி எழுதலாம் இந்த நம்பரை. எப்போதுமே நம்ம வந்து லக்கியான நம்பர், லக்கியான வார்த்தை கூட நம்ம பயணிக்கும் போது நமக்கு அது வந்து லக்கியாக மாறும். பிரபஞ்சத்திட்ட நம்ம பேசும்போதும் சரி, இந்த மாதிரி லக்கியான நம்பர் பயன்படுத்தும் போது, இதெல்லாம் ஏஞ்சல் நம்பர் சொல்லுவாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதை நம்ம அன்றாட பயன்படுத்தணும். பயன்படுத்த பயன்படுத்த நமக்கு வந்து லக்கு கட்டாயமாக வரும். என்னதான் நம்ம உழைப்பு போட்டு சம்பாதிச்சாலும் அந்த பணம் கையில் தங்கணும் அப்படின்னா அதிர்ஷ்டம் ஒன்று நமக்கு வேண்டும். அப்படின்னா மட்டும்தான் நம்ம நினச்சதெல்லாம் வாங்க முடியும். அப்படி இல்லைன்னா ஒன்றுமே வாங்க முடியாது. நம்ம வந்து சம்பாதிப்போமே தவிர அந்த பணம் நம்ம கையில் தங்கவே தங்காது. ஏதாவது ஒன்று வீண் விரைய செலவுகளை வந்துட்டு போய்கிட்டே தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து இந்த அதிர்ஷ்ட தேவதைகளோட நம்பர் அதெல்லாம் நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நமக்கு வந்து கொஞ்சம் முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். அடுத்து அதை விட ரொம்ப முக்கியம், எப்போதுமே பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம பேசணும். காலையில் எழுந்த உடனே வந்து அந்த பிரபஞ்சத்திற்கு வந்து நன்றி சொல்லணும். நமக்கு வந்து இந்த நாள் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைத்தாலே அது நல்லா தான் இருக்கும். நீங்கள் சேடாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அது சேடாக தான் இருக்கும். ஸோ நமக்கு நல்லா இருக்குது இந்த டேட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சோம் அப்படின்னா நமக்கு இந்த நாள் முழுவதுமே நல்லா ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியாக தான் போகும். அதே போல் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியே நம்ம நன்றி சொல்லிட்டு தூங்கணும். அந்த நாள் நல்லது நடந்ததெல்லாம் நீங்கள் நினச்சி பாருங்கள். தூங்க போகிறதுக்கு முன்னாடியே பாசிட்டிவாக நீங்கள் தூங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து கெட்ட கனவுகள் வராது, தூக்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, நீங்கள் அடிக்கடி எழுந்திரிக்க மாட்டீங்க, நிம்மதியாக ஆழ்ந்த தூக்கம் உங்களுக்குள்ளே வரும்.
நீங்கள் எப்போது வந்து தூக்கம் உங்களுக்கு நன்றாக இருக்கின்றதோ அப்போ தான் உங்கள் வாழ்க்கையே உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஒரு குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் கட்டாயமாக எல்லாருமே நல்லா நிம்மதியாக தூங்கணும். அதற்கு வந்து நம்ம கடவுளுடைய வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட ஆயிரம் மடங்கு வந்து பிரபஞ்சத்திடம் நம்ம பேசுகிறது ரொம்ப முக்கியம். நம்ம வந்து நமக்கு நாள் நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம எண்ணத்தில் வச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா தூக்கம் வரும். என்னடா தூக்கத்தை பற்றி பேசுகிறீங்களேன்னு நினைக்காதீங்க. தூக்கம் வந்து எத்தனையோ பேர் வந்து டேப்லெட் போட்டு தூங்குறாங்க, எத்தனையோ பேர் வந்து தூ வராமல் தவிக்கிறாங்க. தூக்கம் வந்து அடிக்கடி வந்து பன்னிரெண்டு மணிக்கோ இல்லை ரெண்டு மணிக்கோ மூணு மணிக்கோ வந்து முழிப்பு தட்டிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு தூக்கம் வராது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கவலை. ஏன்னா அந்த நேரத்தில் வந்து தூங்குற நேரத்துல நம்ம தூங்காமல் இருக்கிறோம் அப்படின்னா அதுதான் வியாதிக்கான காரணம். ஏன்னா எப்போதுமே பன்னிரெண்டு டு மூணு மணி வரையும் நம்ம நல்லா தூங்கணும். அந்த நேரமே தூக்கம் வரல அப்படின்னா நம்மளுடைய மனசில் ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதான அர்த்தம். மனக்கவலைகள் இருப்பவர்கள் தான் சரியாக தூங்க மாட்டாங்க. ஏதாவது என்ன ஓட்டங்கள் போய்கிட்டே இருக்கும். நம்மளுடைய ஓட்டங்கள் அந்த எண்ண ஓட்டங்கள் போயிட்டே இருந்தது அப்படின்னு தூக்கம் வராது. ஸோ அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு இயற்கையை ரசிக்க ஆரம்பிக்கணும், இயற்கையோட பேச ஆரம்பிக்கணும், இயற்கையான நம்பரை நீங்கள் பயன்படுத்தணும், இயற்கையான அந்த பாசிட்டிவான வேர்ட்ஸை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு நல்லா தூக்கம் வரும், வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். பிரச்சனை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியவே தெரியாது. அடப்போ அது வாட்டில் கிடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு நல்லா தூக்கம் வேண்டும், சந்தோஷம் வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும். இயற்கை நமக்கு இதெல்லாம் செய்து கொடுக்கும். நம்ம கடவுளிடம் எப்படி பிரார்த்தனை பண்ணுறோமோ அதை விட ஆயிரம் மடங்கு பார்த்தீங்கன்னா இயற்கை நமக்கு வந்து திருப்பி கொடுக்கும். நம்ம இயற்கையை நம்ம என்ன நினைக்கிறோமோ பாசிட்டிவாக அதுதான் நமக்கு வந்து திருப்பி பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். அதனால தான் நம்ம வந்து நெகட்டிவாக ரொம்ப நம்ம யோசிக்காமல் இருக்கணும். நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சாலே மகிழ்ச்சி நம்ம வாழ்க்கையில் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் ஹாப்பியாக இருங்க. யாரும் பூஜை செய்ய முடியல அப்படின்லாம் கவலையே படாதீங்க. உங்களால் என்ன முடியுதோ அதை பண்ணுங்க. இறைவனை மனதார வந்து பிரார்த்தனை பண்ணி பழகிக்கோங்க. எந்த இடத்துல நிற்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வந்து கடவுளை நினச்சாலே போதும், அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடவுளை வந்து மனசில் எப்போதுமே வச்சுக்கிடணும், அது போதும். நிறைய பேருக்கு வந்து பல நாட்கள் வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலை அமையுது பார்த்தீங்களா. அவங்களாம் கடவுளை வந்து மனசில் வச்சு வேண்டிக்கோங்க. கடவுளுடைய ஆசீர்வாதம் அன்பு பரிபூர்ணமாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த சண்டே வந்தாலே எந்த வழிபாடு செய்ய முடியல. நிறையா பதிவு நான் கொடுத்துட்ருக்கேன். அதில் சண்டே வந்தாலே நிறைய பேர் வந்து நம்ம நாளைக்கு வழிபாடு செய்து கொள்ளலாமா, இல்லை காலையில் வழிபாடு செய்து கொள்ளலாமா அப்படின்னு தான் கேட்பீங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. சண்டே அந்த வழிபாடு செய்ய முடியல, எங்கள் வீட்டில் நான்வெஜ் எடுக்கிறாங்கன்னா எடுத்து சாப்பிடுங்க, தாராளமாக எடுத்து சாப்பிடுங்க. அதுக்காக என்ன செய்ய முடியும்? நீங்கள் காலையில் வழிபாடு செய்துட்டு மனசில் சுவாமியை வேண்டிக்கோங்க, அவ்வளோதான் முடிஞ்சது. இதற்கெல்லாம் போயிட்டு டென்ஷன் ஆகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. எங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட் சாப்பாடு கேட்குறாங்க, நான்வெஜ் கேட்குறாங்க, அவங்க கேட்குறாங்க, யார் கேட்டாலும் சமைச்சு கொடுங்க. உங்களுக்கும் முடியுதுன்னு சாப்பிட்டுக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் சாப்பிட வேண்டாம், அவ்வளோதான் முடிஞ்சது. இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. இதற்கு கூட நிறைய பேர் கவலைப்படுறீங்க.
இறைபக்தி வந்து நமக்கு மனசில் இருந்தாலே போதும். நமக்கு எப்போது வழிபாடு செய்ய முடிகிற தோது வருதோ அப்போது நம்ம வழிபாடு செய்து கொண்டால் போதும். மற்றபடி வந்து கடவுளை எப்போதுமே நீங்கள் மனசால் இருபத்தி நாலு மணி நேரம் பிரார்த்தனை பண்ணுறதுக்கு எந்த தடங்களும் கிடையாது. அதனால் கடவுளை எப்போதுமே மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை எப்போதுமே நீங்கள் வந்து நினைத்து கொண்டே இருங்க. கடவுள் நம்ம கூடயே தான் இருப்பாங்க. பணம் வசியம் ஏற்படணும் அப்படின்னா நம்ம வந்து பிரபஞ்சத்திட்ட பேச ஆரம்பிக்கணும். நமக்கு வந்து பணம் வந்து அதிகமாக கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்துக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.